TamilNaduTemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல்: தாலி சரடு மாற்றும் போது இந்த தவறை எக்காரணத்தை கொண்டும் செய்து விடாதீர்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண்கள் தாலியை எப்படி அணிய வேண்டும், தாலி சரடை எந்த முறையில் அணிய வேண்டும் என்பது குறித்த பெரும்பாலான பெண்களுக்கு இருக்கும் சந்தேகத்திற்கான பதிலை இந்த காணொலியில் பார்க்கலாம். எப்பொழுதுமே கழுத்தில் இருக்கும் மாங்கல்யமானது பெண்களின் மார்பு பகுதியில் படுமாறு கட்டியிருக்க வேண்டும். தாலி கயிற்றில் தங்கமும் மஞ்சளும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இந்த தாலியானது பெண்களின் மார்பு பகுதியில் படுமாறு அணிந்திருந்தால் பெண்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. மார்பக பிரச்சனைகள் எளிதில் நெருங்காது என்பதனை தெரிந்து கொள்ளுங்கள். அதிலும் மார்பக புற்றுநோய் வராமல் தடுப்பதில் முக்கிய பங்கு நாம் பூசும் மஞ்சளுக்கு உண்டு. இதனால் இதய நோய் அபாயமும் குறைகிறது என்கின்றது விஞ்ஞானம். வீக்கம் மற்றும் ஆக்சிஜனேற்றத்தை குறைக்கவும் இந்த மஞ்சள் உதவுவதாக ஆய்வுகளும் சொல்கிறது. அதனால்தான் தாலியை தங்கத்தில் நீங்கள் அணிந்திருந்தாலும் அதனை மஞ்சள் கயிற்றில் கட்ட வேண்டும் என்பதற்கும் இதுவே காரணமாக சொல்லப்படுகிறது. தாலி சரடுகளாக நீங்கள் அணிந்திருந்தாலும் மாங்கல்யத்தில் மஞ்சள் குங்குமம் இட வேண்டும். எத்தனை சவரனில் நீங்கள் சரடு வாங்கினாலும் அது ஒற்றைப்படையில் இருக்கும்படி வாங்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் இரட்டை படையில் 2 பவுன் சரடு வாங்க நேரிட்டால் அதில் ஒரு குண்டுமணி தங்கமாவது சேர்த்து கொள்ளுங்கள். அதாவது 3, 7, 9 என்று ஒற்றைப்படையில் தாலி கொடியை நீங்கள் அணியலாம். இரட்டை படையில் அணிவதாக இருந்தால் ஒரு சின்ன குண்டுமணி தங்கமாவது சேர்த்து அணிந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் இரட்டை படையில் தாலி சரடு அணிந்தால் தம்பதிக்குள் தகராறுகள், பிரச்சனைகள் ஏற்படும் என்பது காரணமாக சொல்லப்படுகிறது. தாலி கயிற்றை மாற்றுவதானாலும் சுப தினத்தில் மங்களகரமான நாளில் மட்டுமே செய்ய வேண்டும். அதுவும் காலையிலேயே மாற்றிக்கொள்வது உத்தமம். மாலையில் மாற்றிக்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. காலையில் குளித்து முடித்து கிழக்கு பக்கமாக உட்கார்ந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்வது என்பது விசேஷமானது. கணவர் அல்லது சுமங்கலியாக இருக்கும் அம்மா அல்லது மாமியார் இப்படி மூத்தவர்கள் உடனிருக்க வேண்டும். தாலி கயிறு மாற்ற உட்காரும்போது அந்த சடங்கு முடியும் வரை அங்கிருந்து எழக்கூடாது என்பதனை கருத்தில் கொள்ளுங்கள். அதேபோல திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த நாட்களில் புதிய தாலி கயிறு மாற்றலாம். காலையில் சாப்பிடும் முன்பே ஏதாவது ஒரு ஆலயம் சென்று கிழக்கு நோக்கி அமர்ந்து மாற்றிக்கொள்வது நல்லது. எந்த காரணத்தை கொண்டும் மாங்கல்ய கயிற்றில் பூக்கு, சாவி இது போன்ற விஷயங்களை தொங்கவிடக்கூடாது. புதிய தாலி கயிறு மாற்றும் போது மஞ்சள் பூசியிருப்பது அவசியம்.
மாங்கல்ய கயிற்றை வருடம் 2 முறை மாற்றுவார்கள். அதிலும் குறிப்பாக ஆடி பெருக்கு நன்னாளில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வது என்பது மிகவும் விசேஷமான ஒன்று. உங்களுடைய மாங்கல்ய கயிற்றில் அழுக்கு படிந்திருந்தால் வறுமை என்பது அதிகமாகும். எனவே தாலி கயிற்றை வருடத்திற்கு 2 முறை மாற்றிக்கொள்வது நல்லது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.